اسمع ليه؟ كانت ما
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நாம் ஒரு கண்ணியமான பள்ளிவாசலுக்கு வந்திருக்கோம். இந்த பள்ளிவாசலோட பேர் மஸ்ஜிதுல் கியூபா. இது மதினாவில் இருக்கு. ஹரத்துல இருந்து 10 நிமிஷம் டிரைவ் தூரத்துலையும் 30 to 40 நிமிஷம் நடக்கிற தூரத்துலையும் இருக்கு. இந்த பள்ளிவாசலோட சிறப்பு அம்சம், இது நமது முதல் பள்ளிவாசல் ஹிஜ்ரிக்கு அப்புறம். இந்த பள்ளிவாசல் 622 சி வருடத்தில் கட்டப்பட்டது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி பண்ண மதினா வந்த உடனே முதல் நாள் அவர்களின் திருக்கரங்களால் சகாபாக்களின் உதவிகளோடு கட்டப்பட்ட பள்ளிவாசல் இது. இந்த பள்ளிவாசலுக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரத்துல இருந்து நடந்தே வருவாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடந்து வந்து இங்க தொழுவதாக வரலாறு சொல்லுது. இந்த பள்ளிவாசல்ல 2 ரக்காத்து தொழுதோம்னா அது நாம் உம்ரா செய்ததற்கு சமம்ட்டு சில ஹதீஸ்கள்ல வரலாற்று சான்றுகள் இருக்கு. இந்த பள்ளிவாசலோட வெளிப்புற தோற்றத்தை பார்த்தோம்னா கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அதுல உள்புற தோற்றமும் அதுல தொழக்கூடிய ஆனந்தமும் ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். நாம் எல்லாருக்கும் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்தரணும். இந்த இடத்துக்கு வரவும் வந்தவர்களுக்கு மேலும் மேலும் வருவதற்கும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தரணும். வாங்க நம்ம உள்ள போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நாம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு இடத்தில் இருக்கிறோம். இந்த பள்ளிவாசலின் பெயர் மஸ்ஜிதுல் கிப்லா, கிப்லா தேன் சொல்லுவாங்க. இதனுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்த பள்ளிவாசல்ல நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழும்போதுதான் அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு வகி வந்தது. நீங்க ஜெருசலத்தில் உள்ள பைத்தூஸ் பள்ளிவாசலை நோக்கிறத நிறுத்திட்டு மெக்காவில் உள்ள கஃபத்துல்லாவை நோக்கி உங்களது முகத்தை திருப்புங்கள் அப்படின்னு இந்த இடத்துலதான் நமது முஸ்லிம்கள் திசையை திருப்பி மெக்காவை நோக்கி தொழ ஆரம்பிச்சாங்க.
முஸ்லிம்களோட நம்மளோட சிறப்பம்சமே ஒரு திசையை நோக்கி தொழுவதுதான். ஆதா நபி காலத்துல இருந்து நம்ம மெக்கா ஹரத்தை நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தோம். ஆதா நபி, நூகு நபி, இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி எல்லா காலத்திலுமே நாம மெக்காவில் உள்ள கஃபாத்தா நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தோம். அதற்கப்புறம் இஸ்மாயில் நபிக்கு பின்னாடி வந்த இஸ்ரேல் நபி, அவங்களுக்கு பின்னாடி வந்த 1000 நபிமார்கள் ஜெருசலத்தில் உள்ள பைத்தூஸ் நபியை பள்ளிவாசலை நோக்கி தொழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பைத்தூஸ் நபியை நோக்கி, பைத்தூஸ் பள்ளிவாசல் நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தாங்க. முதல் ஹிஜ்ரிக்கு அப்புறம் முதல் ஒரு வருடங்கள் 16 மாசங்கள், 16 to 17 மாசங்கள் அது அங்க நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தாங்க. சில நபி தோழர்கள் நம்ம மெக்கா கஃபாத்தை நோக்கி தொழலாமே அப்படின்னு ஆர்வத்தை காட்டிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பள்ளிவாசல தொழும்போது தான் அவங்க வானத்தை நோக்கி வந்தாங்க. அதை பார்க்கும்போது அல்லாஹ் கிட்ட வந்து ஒரு வகி வந்தது. நீங்க உங்களுடைய ஆசையை நான் அறிவேன், விருப்பத்தை நான் அறிவேன். நீங்க பைத்தூஸ் நபிய பள்ளிவாசலை விட்டு பள்ளிவாசலை தொழுவதை நிறுத்தி நோக்கி தொழுவதை நிறுத்திவிட்டு மெக்கா ஹரத்தில் உள்ள கஃபாத்தை நோக்கி தொழுங்கன்ட்டு ஒரு வகி வந்தது. அதுக்கப்புறம் தான் அன்றிலிருந்து இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் நாம் கஃபாத்தல்லா நோக்கி நபிய பள்ளிவாசல் நோக்கி தான் நாம் மோமின்களாகி நாம் அனைவரும் தொழுதுட்டு இருக்கோம். அதற்கு உத்தரவு கிடைச்ச இடமே இந்த இடம் தான். இந்த இடத்துல ரெண்டு உள்ள நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கஃபத்தாவை நோக்கி பைத்துஸ் நபி நோக்கி இருந்த கிப்லாவும் தெரியும், மெக்கா கஃபத்தா நோக்கி இருந்த கிப்லாவும் தெரியும். ரெண்டு கிப்லா இருக்கும், ரெண்டு டூம்பு இருக்கும். இந்த இடத்துல வந்து இருக்கும்போது தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகி வந்ததுனால இது ஒரு சிறப்பு வாய்ந்த பள்ளிவாசல். இதை நம்ம உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இதை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும். பார்த்தவங்களுக்கு மேலும் மேலும் பாக்கியம் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பள்ளிவாசல் மிகவும் சிறப்பு வாய்ந்த பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் வந்து மஸ்ஜித் அல் ஜும்மா. இந்த பள்ளிவாசல் தான் முதன் முதலா ஜும்மா தொழுகை நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நடத்தப்பட்டது. இந்த பள்ளிவாசல் வந்து மஸ்ஜிதுல் கியூபாலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துலையும், நமது முக்கியமான பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹரம்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. மஸ்ஜிதுல் கியூபா பார்த்துட்டு அடுத்த திருஸ்தலமாக மஸ்ஜிதுல் ஜும்மாக்கு வாங்க. உள்ள உள்ள பள்ளிவாசல் தோற்றத்தை பாருங்க. இது கிபி 622, 622வது வருஷம் ஹிஜ்ரியுடைய முதல் வருடம் ஆரம்பிக்கப்பட்டது. நண்பர்களே, நாம் ஒரு அன்பு மலை பொழிகின்ற மலைக்கு வந்திருக்கிறோம். உஹது மலைக்கு வந்திருக்கிறோம். உஹது மலை என்றாலே அன்பு, அன்பு, அன்பு. வந்து உஹது மலையை நீங்க நினைச்சாலே உங்களுக்கு ஒரு அன்பு வரும். உஹது மலைக்கும் உயிர் உள்ளது உங்களை அன்பு செலுத்த. அந்த அளவுக்கு உஹது மலை ஒரு பேரும் புகழும் வாய்ந்தது. அதை நீங்க அனுபவிக்கும் போது தெரியும். சில சமயம் இதை நினைச்சாலே ஒரு அன்பு ஆனால கண்ணீரே வரும். உஹது மலையில நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமையில 625வது வருடம் ஹிஜ்ரியில 3வது வருடம் உஹது போர் நடந்தது. உஹது மலையில மிக மிக பெரிய சிறப்பு அம்சம் உஹது போர் இந்த இடத்துல தான் நடந்தது. அந்த மலையை இதுதான் உஹது மலை. உஹது மலை வந்து ஒரு 2 to 3 kilometre அகலமும் 7 கிலோமீட்டர் நீளமும் 1 கிலோமீட்டர் உயரமும் கொண்டது. இது ஒரு சின்ன மலை, அபு உமையான் பேரு. இந்த மலை, இந்த இடம் ரொம்ப ரொம்ப ஒரு சிக்னிபிகண்ட்.
இந்த இடத்துல தான் உஹது போர்ல நமது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 50 பேர்கள் ஆட்களை சகாபாக்களை இங்கே நிறுத்தியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சகாபாக்கள்கிட்ட எந்த காரணம் கொண்டும் நாம் வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் நீங்க அங்கிருந்து இறங்கக்கூடாது. வர்ற குறைசி மெக்காவிலிருந்து வரும் குறைசிகளை நோக்கி உங்களுடைய வில்களும் வேல்களும் அம்புகளும் வேல்களும் பாயணும். இந்த உத்தரவு தான். எந்த வெற்றி பெற்றாலும் இறங்கக்கூடாது, தோல்வி அடைந்தாலும் இறங்கக்கூடாது, என்னுடைய உத்தரவு வரும் வரை இறங்கவே கூடாதுன்னு 50 பேர். இது ஒரு பயங்கர ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட். இந்த இடத்துல இருந்தா யாரும் மெக்காவிலேருந்து மெதினாவுக்குள்ள உள்ள நுழைய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் பாஸ்ட் இந்த மலை. இந்த மலையில 50 பேர் வாரியர்ஸ் சகாபாக்கள் இருந்தாங்க. உஹது மலையை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருந்தேன். உஹது போர் வந்து உஹது போரை பத்தி சின்ன இன்ட்ரோடக்ஷன். ஃபர்ஸ்ட் வந்து பத்ரு போர் நடந்தது. பத்ரு போருக்குல இஸ்லாமியர்களை நாம் வென்றோம். இரண்டாவது போர் வந்து உஹது போர். உஹது போரே வந்து குறைசிகள், மெக்காவிலேருந்து குறைசிகள் தான் அந்த போரை தொடுத்தாங்க. அவங்க வந்து பத்ரு போரில் அவங்க தோல்வி அடைந்ததை பழி வாங்குறதுக்காக இந்த போரை தொடுத்தாங்க. 3000 பேர் அபு சுஃபியன் தலைமையிலேயே, ஈவன் பெண்கள் கூட அந்த போர்ல கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த அந்த பழி வாங்கும் வெறியில அத்தனை பேர் வந்தாங்க. அங்க வஹ்சின்னு ஒரு அடிமை இருந்தார், ஒரு எத்தியோப்பியன் அடிமை. அந்த அடிமை கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீ முகமது நபியுடைய பெரியப்பா ஹம்சா அவங்கள கொன்னுட்டேன்னா உன்னை அடிமைத்தனத்துல இருந்து விடுவிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கும் நமது அந்த பஸ்பி தலைமையில அடிமைகளும், ஹிந்து தலைமையில பெண்களும், அபு சுஃபியன் தலைமையில ஆண்களும் 3000 பேர் மெக்காவிலிருந்து குறைசிகள் மெதினா நோக்கி முஸ்லிம்களை அழிக்கிறதற்கும் பத்ரு போரை அடைந்த தோல்வியை பழி வாங்குறதுக்கும் இங்க வந்தாங்க. வெறும் 700 பேர், 3000 பேர் எங்க, 700 பேர், வெறும் 700 பேர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலைமையில இங்க அவங்கள எதிர்கொண்டாங்க. இந்த இடம், இந்த உஹது மலையில, இந்த மலையோட பேர் வந்து ருமா, ஜபல் ருமா. இந்த மலையினுடைய இந்த இடத்தை பாருங்க, இதுதான் இந்த ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட். இந்த இடத்துல 50 வாரியர்ஸை நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ நான் 50 வாரியர்ஸுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவு எந்த காரணம் கொண்டு இறங்கக்கூடாது. குறைசிகள் உள்ள 3000 பேர் வர வர இந்த 50 சகாபாக்கள் வில்களையும் அம்புகளையும் ஈட்டிகளையும் எரிந்து அவங்கள தோக்கடிச்ச அவங்களுக்கும் முஸ்லிம்களின் பக்கம் வெற்றியும் வந்து கொண்டே இருந்தது. குறைசிகள் அவங்களோட ஆயுதங்கள் அவங்களோட பொருட்கள் எல்லாம் அந்த இடத்துல போட்டு அப்படியே மாட்டதை பார்த்துட்டு இந்த 50 பேர்ல 40 பேர் கீழே இறங்கிட்டாங்க. எதுக்கு? அந்த பொருட்கள் எல்லாம் எடுக்கிறதுக்கு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவை மீறி இறங்கி நடந்துட்டாங்க.
இங்க வெறும் 10 பேர் தான் இருந்தாங்க. அங்க குறைசிகள்ல ஒரு திறமை வாய்ந்த, மிக மிக திறமை வாய்ந்த ஒரு போர் வீரன், ஒரு போர் படை தளபதி இருந்தார், Khalid bin Walid. Khalid bin Walid ஹிஸ்டரிய எல்லாருமே தெரிஞ்சிருப்பாங்க. தெரியாதவங்க அதை அவருடைய ஹிஸ்டரியை படிச்சுக்கோங்க. காலித் பின் வாலித் பின்புறம் வழியா, இந்த மலையின் பின்பகுதி வழியா மேலே ஏறி இந்த 10 பேரை சகிதாக்கிட்டாங்க. இந்த 10 பேர் இறந்துட்டாங்க. இப்போ வெற்றி குறைசிகளை பக்கம் நோக்கி போக ஆரம்பிச்சது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட தாடையில அடி வாங்கி தப்பிக்க அடி வாங்கி ஒரு இடத்துல பாதுகாக்கப்படப்பட்டாங்க. முஸ்லிம்களின் படைத்தளபதி, மிக முக்கியமான படைத்தளபதி ஹம்சா ரலியல்லாஹு, அவங்க வந்து நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெரியப்பா மாமா. அவங்கள ஒரு வசிங்கிற ஒரு அடிமை நல்ல சந்தர்ப்பத்தை பார்த்து ஒரு ஈட்டியை வச்சு எரித்து அவங்கள சகிதாக்கிட்டாங்க. அவங்களுடைய பாடியை கண்ட துண்டமா வெட்டி உள்ள இருக்கிற உறுப்பெல்லாம் எடுத்து சாப்பிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க அவங்களுடைய கபூர் இடத்துல இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கை கதையை ஒரு தடவை கேட்டாலே அழுக வந்துடும். ஒரு தடவை கேட்கும் போது கண்ணு மிஞ்சின அழுக வந்துடும். அந்த அளவுக்கு அவங்கள ரணப்பட்டு இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவங்களுடைய படைத்தளபதிகள் ஒன்று சேர்ந்து ஓரளவுக்கு ரீக்ரூப் ஆகி குறைசிகளை ஓரளவுக்கு எதிர்த்தாங்க. இந்த போர்ல யார் வெற்றி பெற்றாங்க? குறைசிகள் வெற்றி பெற்றாங்களா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி பெற்றாங்களா? It is inconclusive. இதுல யார் வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லவே முடியாது. அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு பெருத்த சேதம். ஆனா அவங்க வந்து குறைசிகள் வந்து மெதினாவுக்கு உள்ள நுழைஞ்சு இஸ்லாமியர்களை அழிக்கல. அவங்க இந்த போரோட முடிஞ்சிட்டு அவங்க திரும்ப இந்த மலையோட நின்றுட்டு அவங்க திரும்ப பின்வாங்கிட்டாங்க. ஏன்னா இங்க இவங்க ரீக்ரூப் ஆயிட்டாங்க. ஆனா இங்க இஸ்லாமியர்களுக்கு பெருத்த ஆள் சேதம். மிக முக்கியமான படைத்தளபதிகள், மிக முக்கியமான வலியுள்ளாக்கள் இந்த போர்ல சகிதாங்க. மொத்தம் 70 பேர் சகிதானாங்க. 70 பேர் இங்க அடக்கம் பட்டதாக சொல்றாங்க. இந்த உஹது மலைக்கு நான் இது 5வது, நான் மெதினா உம்ராக்கு 5 தடவை வந்திருக்கேன். ஒரு தடவையும் பல நாட்கள், 10 நாட்கள், 12 நாட்கள் தங்கியிருப்பேன். வரும்போதெல்லாம் இந்த உஹது மலையில பல தடவை விசிட் அடிப்பேன். அதை இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த அன்பு இருக்கும். ஊர்ல இருந்தாலுமே ஊருக்கு போனாலுமே இந்த உஹது மலை தோற்றம் உங்களை அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உஹது மலையே ஒரு உயிர் உள்ளதாக சிலவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு அன்பின் பகுதி. இன்ஷா அல்லாஹ் உஹது மலைக்கு வந்தவங்க மென்மேலும் வரவும், வராதவங்களுக்கு அல்லாஹ் ஒரு பாக்கியத்தை கொடுத்து இந்த உஹது மலையை வந்து பார்க்கறதுக்கு ஒரு பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். இந்த உஹது மலையுடைய போர்களை, உஹது மலையுடைய சிறப்பு அம்சங்களை எனக்கு தெரிஞ்ச அறிவுல ஓரளவுக்கு சொல்லுவேன்.